இங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெக்கர் ஒன் மில்லியன் ஒர்த்தான ஒரு வாட்சை போட்டிருக்காருன்னு டாக்டர் ஆச்சரியமா பார்க்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பிச்சைக்காரன் சாவதானே போறான், இவன் கையில இருந்து நம்ம வாட்சை எடுத்துருன்ட்டு அவனை பார்த்துட்டே இவர் கழட்டுறாரு. திடீர்னு அவன் எந்திரிச்சு தேங்க்யூன்னு சொல்லிட்டு திரும்ப அன்கான்சியஸ்க்கு போயிருதான். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அவன் கையில இருந்து மெதுவா அந்த வாட்சை கழட்டிட்டு அவன் பேக்கெட்குள்ள வச்சுட்டு அவர் ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு வந்து உடனே அந்த வாட்சை போட்டு பார்க்கணும்னு நினைச்சு அவன் கையில அந்த வாட்சை போடுறாரு. போட்ட உடனே அந்த வாட்ச் ரொம்ப ஸ்பீடா சுத்த ஆரம்பிக்க இந்த வாட்ச் ரிப்பேர் ஆயிட்டு போலன்ட்டு அதை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து அவனோட ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் அவன் ரூமுக்கு வராரு. அவனை பார்த்த உடனே ரொம்ப பயந்து போய் ஒரு கண்ணாடி எடுத்து அவனுக்கு காமிக்காரு. என்னன்னு பார்த்தா அவன் ஒரு இருபது வயசு அதிகமான ஆள் மாதிரி ஆயிட்டான். அப்பதான் அவனுக்கு ஒன்று தெரிய வருது, அந்த வாட்ச் ஸ்பீடா சுத்துறதுனால இவன் டைமும் ஸ்பீடா போய் அவனோட இருபது வயசு பாஸ்ட் கொண்டு போய் விட்டுட்டு உடனே அந்த வாட்ச் அவன் கையில இருந்து கழட்டணும்னு பார்க்க ஆனா முடியல. எவ்வளவு ட்ரை பண்ணி அதை கழட்ட முடியல. உடனே கத்திட்டு அந்த பெக்கர் இருக்கிற ரூமுக்கு போறான். ஆனா அங்க அந்த பெக்கரை காணோம். அப்ப அங்க ஒரு பையன் பேக்லாம் எடுத்து வச்சிருப்பான். அவன்கிட்ட போய் அந்த டாக்டர் இங்க ஒரு பெக்கர் இருந்தானா அவனை எங்கன்னு கேட்பாரு. அதுக்கு அவன் அந்த பெக்கரை நான் தான் என்கிட்ட இருந்து வாட்சை கழட்டினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றான்.